வணக்கம். வேத ஜோதிடத்தில் சூரியனுக்கு கிரகங்களின் ராஜா என்ற பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சி ராசியின் மூன்றாவது ராசியான மிதுனத்தில் மாறப்போகிறது. ஜூன் 15, 2024 அன்று முற்பகல் 12:16 மணிக்கு சூரியன் மிதுன ராசிக்கு மாறுகிறார். சூரியன் ஆற்றல் முக்கிய ஆதாரமாக கருதப்படுகிறது மற்றும் மற்ற 8 கிரகங்களில் மிக முக்கியமானது. சூரியன் இயற்கையால் ஆண்பால் கிரகமாக கருதப்படுகிறது மற்றும் சிக்கலான பணிகளை கையாள மனிதனுக்கு உறுதியை வழங்குகிறது. இது தவிர சூரியன் நபரின் தலைமை பண்புகளையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். மேஷம் அல்லது சிம்மத்தில் சூரியன் வலுவாக இருக்கும் ஜாதகத்தில் அதிக நிதி ஆதாயம், தொழிலில் வெற்றி, உறவுகளில் மகிழ்ச்சி, தந்தையின் ஆதரவு போன்றவை கிடைக்கும். ஜோதிடத்தில் சூரியன் பொதுவாக உயர் அதிகாரம் கொண்ட ஒரு மாறும் கிரகமாக அறியப்படுகிறது. இந்த கிரகம் பயனுள்ள நிர்வாகம் மற்றும் கொள்கைகளை பிரதிபலிக்கிறது. ஆக்ரோஷமான நடத்தை கொண்டவர்கள் வாழ்க்கையில் அதிக வெற்றியை அடைய ஒருவர் கட்டுப்பாடு மற்றும் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். சூரியனின் அருள் இல்லாமல் எந்த ஒரு நபரும் வாழ்க்கையில் உயர் பதவியை அடைய முடியாது மற்றும் அவரது வாழ்க்கையில் அதிக பணம் சம்பாதிக்க முடியாது. மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஐந்தாம் வீட்டின் அதிபதி மூன்றாம் வீட்டில் பெயர்ச்சிப்பார். மிதுன ராசியில் சூரியனின் பெயர்ச்சி உங்களுக்கு முன்னேற்றமும் மற்றும் தன்னம்பிக்கை தரும். நீங்கள் தொழில் முன்னணியில் அதிக வளர்ச்சியை பெறுவீர்கள் மற்றும் புதிய வேலை வாய்ப்புகள் உங்கள் வழியில் வருவதால் இது சாத்தியமாகும். பணத்தைப் பொறுத்தவரை நீங்கள் அவுட்சோர்சிங் மூலம் பயனடைவீர்கள். உங்கள் வருமானமும் அதிகரிக்கும். உங்கள் துணையுடன் சாதகமான உறவை பேணுவதிலும் மற்றும் வலுப்படுத்துவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரத்தில் தலைவலி போன்ற சிறு பிரச்சனைகள் வரலாம் என்றாலும் உங்களுக்கு பெரிய உடல்நல பிரச்சனைகள் இருக்காது. ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் நான்காம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்திற்காக பணத்தை செலவழிப்பீர்கள். உங்கள் தகவல் தொடர்பு மூலம் உங்கள் வேலையில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல நிதி பெறுவீர்கள் மற்றும் உங்கள் குடும்பத்திற்காக பயன்படுத்துவீர்கள். குடும்ப பிரச்சினைகளை தீர்ப்பதில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிக நேரம் செலவிடுவதைக் காணலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த பெரிய உடல்நலப் பிரச்சனையும் இருக்காது. ஆனால் நீங்கள் கண்களில் சில எரிச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியன் மூன்றாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்களின் லக்னத்தில், அதாவது முதல் வீட்டில் அமர்ந்திருப்பார். இந்த நேரத்தில் உங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சி மற்றும் அதிர்ஷ்டத்தை பெற வாய்ப்புள்ளது. நீங்கள் பணியமர்த்தப்பட்டவராக இருந்தால் மற்றும் உங்களின் உறுதியுடனும் திட்டமிடல் புரிதலுடனும் வெற்றியை அடைவீர்கள்.
உங்கள் திட்டமிடல் மூலம் லாபம் ஈட்டுவீர்கள். வியாபாரம் தொடர்பாக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் அவுட்சோர்சிங் மூலம் அதிக வருமானம் பெறுவீர்கள் அல்லது பயணத்தின் மூலம் நீங்கள் பயனடையலாம். மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சி உங்கள் மனைவியுடன் சாதாரண பயணமும் செல்லலாம். உங்கள் உற்சாகத்தின் காரணமாக நல்ல ஆரோக்கியத்தை கடைபிடிக்கும் அளவுக்கு நீங்கள் தகுதியுடன் இருப்பீர்கள். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சூரியன் இரண்டாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் 12ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பர். சூரியன் பெயர்ச்சி உங்களுக்கு அதிக மன அழுத்தம் மற்றும் பதட்டம் இருப்பதை குறிக்கிறது. உங்கள் வேலையில் தோல்வியை சந்திக்க நேரிடலாம் மற்றும் உங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் இருக்கும். உங்கள் போட்டியாளர்களின் அச்சுறுத்தல்களால் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வணிக உத்திகளையும் மாற்ற வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் தொடர்பு இல்லாததை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் கண்களில் எரிச்சல் மற்றும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் முதல் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 11வது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல பலனை தருவதோடு உறுதியுடன் நல்ல அதிகாரத்தையும் உங்களுக்கு தரும். உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் மற்றும் பதவி உயர்வும் கூடும். வியாபாரத்தில் அதிக லாபம் ஈட்டி வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் கடுமையாக போட்டியிடுவீர்கள். பண விஷயத்தில் அதிக நன்மைகளை பெறுவீர்கள் மற்றும் நீங்கள் செல்வத்தை குவிப்பீர்கள். உங்கள் துணையுடன் நல்லுறவுடன் உங்கள் உறவில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் மற்றும் ஒரு முன்மாதிரியாக இருப்பீர்கள். மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய உடல்நலப் பிரச்சினைகள் எதுவும் இருக்காது. இருப்பினும் சில வெப்பம் தொடர்பான பிரச்சினைகள் இருக்கலாம். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு சூரியன் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். உங்களின் 10ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பார். நீங்கள் பரம்பரை மற்றும் எதிர்பாராத வழிகளில் நன்மைகளைப் பெறும். தேவையற்ற காரணங்களால் நீங்கள் வேலையை மாற்றலாம் அல்லது வெளிநாடு செல்லலாம். இது போன்ற வெளிநாட்டு பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து அதிக அச்சுறுத்தல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் நிதி முன்னணியில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம் மற்றும் இது கவனமின்மை காரணமாக இருக்கலாம். உங்கள் உறவு அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம். இந்த நேரத்தில் நீங்கள் அசௌகரியமாக உணரப்போகிறீர்கள். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். இதன் காரணமாக நீங்கள் பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பார். உங்களுக்கு வெளிநாட்டு மூலங்களிலிருந்து லாபத்தையும் வருமானத்தையும் தரும். மேலும் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கப் போகிறீர்கள். ஏனெனில் நீங்கள் வேலையில் லாபம் பெறுவீர்கள் மற்றும் புதிய வேலை வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் தட்டப்படும். நீங்கள் அவுட்சோர்சிங் வணிகம் அல்லது அந்நிய செலாவணி வணிகம் மூலம் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கைத் துணையிடமிருந்து நல்ல ஆதரவை பெறுவீர்கள்.
இதன் காரணமாக நீங்கள் நல்ல ஒருங்கிணைப்பை பராமரிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நிதி நன்மைகள் கிடைக்கும். பணத்தை சேமித்து வைப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் வெளிநாட்டு மூலங்களிலிருந்தும் பயனடையலாம். உங்களுக்கு பெரிய உடல்நலப் பிரச்சினை எதுவும் இருக்காது. முழங்கால்கள் மற்றும் தோள்களில் விரைப்பு மட்டுமே ஏற்படலாம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது 8ஆம் வீட்டில் அமர்வார். மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சி வேலை இழப்பு மற்றும் பொதுவான திருப்தியின்மை ஆகியவற்றைக் குறிக்கிறது. உங்கள் வேலையில் குறைந்த திறமையை காட்ட முடியும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வேலையை இழக்க நேரிடலாம். இந்த நேரத்தில் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை நீங்கள் எதிர்கொள்ளப் போகிறீர்கள். இதன் காரணமாக லாபத்திற்கு பதிலாக நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். கவனம் மற்றும் திட்டமிடல் இல்லாததால் பணம் உங்கள் வாழ்க்கையில் இருந்து விலகிவிடும். இதற்காக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் நல்ல மதிப்புகளை பராமரிக்க முடியாது. உங்கள் உறவில் தேவையற்ற ஈகோ பிரச்சனை வரலாம். இந்த நேரத்தில் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் குறைவாக இருக்கும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 7வது வீட்டில் அமர்வார். இந்த நேரத்தில் உங்கள் நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் வேலை தொடர்பாக நீங்கள் பயணம் செய்வதைக் காணலாம். உங்கள் நிதி பரிவர்த்தனைகளில் நீங்கள் நல்ல பிடியையும் கட்டுப்பாட்டையும் கொண்டிருப்பீர்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல நிதி ஆதாயங்களைப் பெறுவீர்கள் மற்றும் பணத்தை குவிப்பதிலும் சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பரம்பரை போன்றவற்றிலிருந்து பலன்களைப் பெறுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. நீங்கள் நல்ல மதிப்புகளைப் பேணுவீர்கள் மற்றும் நல்ல ஒழுக்கத்தைக் கொண்டிருப்பீர்கள். நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் நல்ல நிலையில் இருப்பீர்கள் மற்றும் உங்களுக்குள் இருக்கும் ஆற்றல் காரணமாக இவை அனைத்தும் சாத்தியமாகும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 6ஆம் வீட்டில் அமர்வார். இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத பலன்களைத் தரும். நீங்கள் பணியில் மாற்றம் அல்லது துறையில் இடமாற்றத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் போட்டியாளர்களுடன் நீங்கள் அதிகம் போட்டியிட வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் போதுமான பணத்தை பெறாமல் போகலாம். இதன் காரணமாக நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். உங்கள் காதலி அல்லது துணையுடன் நீங்கள் வாக்குவாதங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் யாரையாவது காதலித்து திருமணம் செய்து கொள்ள காத்திருக்கிறீர்கள் என்றால் இப்போதைக்கு காத்திருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. நீங்கள் தாந்திரீகம் தொடர்பான வலி மற்றும் தோள்களில் விரைப்புத்தன்மையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஐந்தாம் வீட்டில் அமர்வார். மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சி நல்ல நண்பர்களையும் கூட்டாளிகளையும் பெற உதவும். வியாபாரம் போன்ற துறைகளிலும் வெற்றிகரமாக லாபம் ஈட்டுவீர்கள். உங்கள் வேலை தொடர்பான பயணங்கள் உங்களுக்குச் சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய வேலை வாய்ப்புகளையும் பெறலாம். நிதி ரீதியாக நீங்கள் நல்ல நிதி ஆதாயங்களைப் பெறுவீர்கள் மற்றும் சேமிக்கும் திறனையும் வளர்த்துக் கொள்வீர்கள். ஈகோ காரணமாக உங்கள் துணையுடன் நீங்கள் வாக்குவாதங்களை எதிர்கொள்ள நேரிடலாம் மற்றும் அதன் நேரடி தாக்கம் உங்கள் உறவில் காணப்படும். உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் நான்காம் வீட்டில் அமர்வார். எதிர்காலத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். அதற்காக நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். உங்கள் வேலை பிடிக்காத காரணத்தினாலோ அல்லது தற்போதைய நிலைமைகள் காரணமாகவோ நீங்கள் புதிய வேலைக்குச் செல்ல வேண்டியிருக்கும். உங்கள் மீது அதிக வேலை அழுத்தம் இருக்கும் மற்றும் உங்கள் கவலையை அதிகரிக்கும். வியாபாரத்தில் கடுமையான போட்டியால் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் சிரமங்களால் சூழப்பட்டிருப்பதைக் காண்பீர்கள் மற்றும் மிதமான லாபத்தை மட்டுமே செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் மிதமான நிதி ஆதாயங்களைப் பெறுவீர்கள் மற்றும் சேமிப்பிற்கான வாய்ப்பும் மிகக் குறைவாக இருப்பதாகத் தெரிகிறது. உங்கள் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் எழலாம் மற்றும் சட்ட சிக்கல்கள் காரணமாக இது நடக்கலாம். இறுதியாக நாம் ஆரோக்கியத்தைப் பற்றி பேசினால் நீங்கள் தோள்கள், கால்கள் மற்றும் முழங்கால்களில் வலியால் பாதிக்கப்படலாம்.